வெறும் ஆயிரத்தி இரநூறுவா செலவில் நூற்றி இருபது முட்டை வரைக்கும் வைக்கிற இன்குபேட்டரை ஒரு மணி நேரத்தில் நீங்களே செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொன்னால் உங்களால் நம்ப முடியுது? அதே நூற்றி இருபது முட்டை வரைக்கும் வைக்கிற இன்குபேட்டரை வெறும் ஆயிரத்தி எட்நூறுரூவாக்கு ஒரு வருஷம் வாரண்டியோட உங்களால் வாங்கிக்க முடியும் அப்படின்னு சொன்னால் ஆச்சரியமாக இருக்குல்ல. அது மட்டும் இல்லாமல் இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிற நான் செஞ்சுட்டு இருக்கிற ஆயிரத்தி எட்நூறுரூவா மதிப்புள்ள இந்த இன்குபேட்டரை இந்த வீடியோவை நீங்கள் ஃபுல்லாக பார்த்து முடிச்சிங்க அப்படின்னா ஃப்ரீயாகவே எங்கிட்ட இருந்து வாங்கிக்கலாம் அப்படின்னு சொன்னால் உங்களால் நம்ப முடியுமா? என்ன ஒன்றுமே புரியலைல்ல. இந்த வீடியோவை முழுசாக பார்த்து முடிச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த மூணு கேள்விக்கும் உங்களுக்கு விடை கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிற இன்குபேட்டரும் உங்களுக்கு ஃப்ரீயாக கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது ஒரே ஒரு விஷயம் தான். இந்த வீடியோ கடைசி வரைக்கும் பார்த்தா போதும். இந்த வீடியோ கடைசி வரைக்கும் பார்க்குற அளவுக்கு எனக்கு டைமும் இல்லை, அதுக்கு எனக்கு அவசியமும் இல்லை, நான் காசு கொடுத்தே இந்த இன்குபேட்டர் வாங்கிக்கிறேன் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணி நீங்கள் இந்த இன்குபேட்டரை வாங்கிக்கலாம். நம்மளுடைய நண்பர் கீர்த்திவாசன் தான் வந்து இந்த இன்குபேட்டர் வந்து பண்ணிகிட்ருக்காரு. நூற்றி இருபது முட்டை கெப்பாசிட்டி இருக்கிற இந்த இன்குபேட்டர் வெறும் ஆயிரத்தி எட்நூறுரூவாக்கு ஒரு வருஷம் வாரண்டியோட கொடுத்துட்ருக்காரு. ஸோ ஒரு வருஷத்துக்கு எந்த வகையான ப்ராப்ளம் வந்தாலுமே வந்து உங்களுக்கு அந்த பொருளை வந்து ரீப்ளேஸ் பண்ணி கொடுக்குறதோ இல்லை வந்து சரி பண்ணி கொடுக்குறதோ எல்லாமே வந்து அவர் பார்த்துப்பாரு. அது மட்டும் இல்லாமல் இந்த இன்குபேட்டர் செய்யறதுக்கு தேவையான மெட்டீரியலையும் அவர் ப்ரொவைட் பண்ணுறாரு. ஸோ அவரை பற்றியும் அவரோட இன்குபேட்டர்ஸை பற்றியும் இன்னும் டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா இந்த வீடியோவை முழுசாக பாருங்கள். இந்த வீடியோவோட எண்டில் அவரோட டீட்டெயில்ஸ் வந்து மொத்தமாக நான் கொடுத்துருக்கேன். மற்றபடி இந்த இன்குபேட்டர் நீங்களே எப்படி செய்கிறது, இப்போ இந்த வீடியோவில் பார்க்குற இன்குபேட்டரை நீங்கள் எப்படி ஃப்ரீயாக எடுத்துக்கலாம் அப்படிங்கிற டீட்டெயில் தெரியணும் அப்படின்னா இந்த வீடியோவை கண்டினியூவாக கடைசி வரைக்கும் பாருங்கள்.
எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இன்குபேட்டர் எப்படி செய்யறது அப்படிங்கிற வீடியோ தான் பார்க்க போகிறோம். நிறைய பேர் கமெண்ட்ஸில் வந்து கேட்டுட்டு இருந்தாங்க இன்குபேட்டர் எப்படி செய்யறதுன்னு வீடியோ போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இன்றைக்கி நம்ம அந்த வீடியோ தான் பார்க்க போகிறோம். இன்குபேட்டரில் பார்த்தீங்கன்னா ரெண்டு விதமான இன்குபேட்டர்ஸ் இருக்குது. ஒன்று பார்த்தீங்கன்னா ஃபுல்லி ஆட்டோமேட்டிக், இன்னொன்று பார்த்தீங்கன்னா செமி ஆட்டோமேட்டிக். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து செமி ஆட்டோமேட்டிக் தான். ஏன் வந்து நான் ஆட்டோமேட்டிக் இன்குபேட்டரை பற்றி நான் போடல, அது வந்து செய்யறது கொஞ்சம் கஷ்டம் அப்படிங்கிறதையும் தாண்டி செமி ஆட்டோமேட்டிக்கில் இருக்கிற ரிசல்ட் வந்து ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கும் நீங்கள் ஃபுல்லி ஆட்டோமேட்டிக்காக கம்பேர் பண்ணும்போது. இந்த செமி ஆட்டோமேட்டிக்கும் ஃபுல்லி ஆட்டோமேட்டிக்கும் இருக்கிற ஒரே வித்தியாசம் என்னன்னா, இந்த முட்டையை வந்து நீங்கள் மேனுவலாக திருப்பணும் இந்த செமி ஆட்டோமேட்டிக்கில். பட் ஃபுல்லி ஆட்டோமேட்டிக்கில் நீங்கள் முட்டையை வந்து மெஷினே வந்து திருப்பிக்கும். ஸோ இவ்வளோதான் வித்தியாசம். ஆனால் உங்களுக்கு ரிசல்ட் வைஸ் உங்களுக்கு செமி ஆட்டோமேட்டிக் தான் ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த செமி ஆட்டோமேட்டிக் வந்து நாம ஏன் தெர்மாக்கோல் பாக்ஸ் you use பண்ணுறோம் அப்படின்னா உங்களுக்கு காஸ்ட் வைஸ் வந்து ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்கும். இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா டெம்பரேச்சர் வந்து கரெக்டாக மெயின்டைன் ஆகும். நீங்கள் கம்பேர் டு ஒரு வுட்டில் செய்கிறதோ இல்லை ஒரு ஃப்ரிட்ஜில் செய்கிற இன்குபேட்டரை விட இந்த தெர்மாக்கோலில் வர ரிசல்ட் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஜாஸ்தி. ஸோ ஒரு ஒரு ரிசல்ட் வைஸுமே ரொம்ப நல்லாயிருக்கும். இன்னொரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த இன்குபேட்டர் நீங்கள் செய்கிறதுக்கு ஆல்மோஸ்ட் ஒரு ஒரு ஒன் ஹவர் இல்லை டூ ஹவர்ஸ் ஸ்பெண்ட் பண்ணிங்கன்னா போதும். நீங்கள் ஒரு ஃபுல்லாக ஒரு மேனுவல் இன்குபேட்டர் வந்து நீங்களே பண்ணிடலாம். இந்த இன்குபேட்டர் செய்கிறதுக்கு என்னென்ன எக்யூப்மெண்ட்ஸ் தேவைப்படும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முதல்ல வந்து தெர்மாக்கோல் பாக்ஸ். ஸோ இந்த தெர்மாக்கோல் பாக்ஸ் வந்து எங்கே கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மீன்லாம் எடுத்துகிட்டு வராங்க பார்த்தீங்களா. ஸோ அந்த மீன் வந்து ஐஸ் பெட்டியில் வச்சு வைப்பாங்க. ஸோ அந்த மாதிரி விஷயங்களுக்கு வந்து இது நிறைய யூஸ் பண்ணுறாங்க. நீங்கள் அவங்க கிட்ட இருந்து வாங்கிக்கலாம். பட் இதை வந்து இப்போது இந்த தெர்ம இன்குபேட்டர் செய்கிறதுக்குன்னே நிறைய பேர் வந்து வெளியிருந்து வாங்குறாங்க. ஸோ அதோட டீட்டெயில்ஸ் உங்களுக்கு நான் கடைசியாக நான் உங்களுக்கு கொடுக்குறேன். மற்ற மற்றெல்லாம் என்னென்ன விஷயங்கள் தேவைப்படும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு ஹோல்டரு, அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு டுவெல் வோல்ட் அடாப்டர், அதுக்கப்புறம் ஒரு ஒரு தெர்மோஸ்டாட். இந்த தெர்மோஸ்டாட்டர் எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா இதுதான் வந்து டெம்பரேச்சரை கண்ட்ரோல் பண்ணும். அதுக்கப்புறம் வந்து ஸ்க்ரூ, இந்த மாதிரி ஒரு மூணு இன்ச்சு நாலு இன்ச்சு ஸ்க்ரூஸ் இந்த மாதிரி வந்து உங்களுக்கு தேவைப்படும். முக்கியமாக ஒரு ஃபேன். ஸோ ஒரு ஃபேன் இருந்தால் போதும். ஏன்னா இதில் வந்து தெர்மாக்கோல் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு கூலிங் வந்து ரொம்ப நல்லா மெயின்டைன் ஆகும். அதனால் உங்களுக்கு ஒரு ஃபேன் இருந்தால் போதும். மற்றபடி ஒயர் கொஞ்சம், இந்த தட்டு. ஸோ இந்த தட்டு எதுக்காக அப்படின்றத நான் உங்களுக்கு கடைசியாக சொல்கிறேன். அது போக உங்களுக்கு ஸ்க்ரூஸ் இந்த மாதிரி உங்களுக்கு கட்ரு, இந்த ஒயரை கட் பண்ணுறதுக்கு ஒரு கட்ரு, ஒரு ஸ்க்ரூ டிரைவர், இவ்வளோ இது இருந்தாலே போதும், நீங்கள் வந்து பண்ணிடலாம் மொத்த இன்குபேட்டரையும். இது இதோட ப்ராசஸே பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்றுலேருந்து ரெண்டு மணி நேரம் ஆகும். எனக்கு எவ்வளோ நேரம் ஆகுதுன்னு எனக்கு தெரியல, நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பண்ண போகிறேன். இப்போ ரெண்டு ஹோல்ட்ரு, ஸோ இங்கே இங்கே இந்த பாயிண்ட் உங்களுக்கு தெரியும். ஸோ இங்கே சென்டராக நல்லா சென்டராக வச்சு ரெண்டு ஹோல்டரும் வந்து இந்த ஹோல்டரை ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த ஹோல்டரை வந்து ஜஸ்ட் அந்த ஹோல்டரில் வந்து ஒரு ஹோல்ஸ் இருக்கும், அந்த ஸ்க்ரூவை எடுத்து அப்படியே நீங்கள் உள்ளே போட்டுக்கலாம். இதுக்கு வந்து அப்படியே வச்சுட்டு இப்படி ப்ரெஸ் பண்ணிங்கன்னா போதும், அதுவே வந்து உள்ளே போயிடும். ஸோ ரெண்டுத்தையுமே அதே மாதிரி நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம், இந்த பக்கமும் அந்த பக்கமும். ஸோ உங்களுக்கு இந்த பக்கம் தெரியும், ரெண்டு பக்கமும் உங்களுக்கு ஸ்க்ரூ வந்து வந்திருக்கும். இது வந்து ஃபேன் வைக்கிறதுக்கான ஸ்க்ரூ. இந்த ஸ்க்ரூ ஏன் பெருசாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஃபேன் வந்து கொஞ்சம் ஒரு ரெண்டு இல்லை மூணு இன்ச்சு வந்து ஹைட்டில் வரும். ஸோ அதுக்காக இங்கே வந்து இதுக்கு வந்து நம்ம பெரிய ஸ்க்ரூ எடுத்துக்கிறோம். இது எப்படி நீங்கள் பார்த்தீங்கன்னா இது ரொம்ப ஈஸியான ப்ராசஸ் தான். அந்த நம்ம ஹோல்டருக்கு எப்படி போட்டோமோ அதே மாதிரி தான் இதுவும். ஜஸ்ட் நீங்கள் சென்டராக வச்சுட்டு நீங்கள் இப்படி வச்சு சும்மா ஒரே ஒரு லாங் ப்ரெஸ், ஸோ சென்டர் பாயிண்ட்டை வச்சுக்கோங்க. நீங்கள் அப்படியே வச்சு இப்படி லாங் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா உள்ளே போயிடும். ஸோ அவ்வளோதான். இதுவும் அதே மாதிரி தான். இது எல்லாத்தையுமே வந்து நம்ம இப்போ ரிவர்ஸில் போட போகிறோம். இது ஜஸ்ட் நமக்கு அடையாளம் தெரியணும், எங்கே போடணும் அப்படின்னு தெரியணுன்றதுக்காக உள்ளேருந்து நம்ம ஹோல்ஸ் போட்டிருக்கோம். இப்போ எல்லா ஸ்க்ரூவையும் திருப்பி போட்டு நம்ம வந்து நெட்டு போட போகிறோம். நமக்கு எங்கெங்கே ஹோல்ஸ் இருக்குது அப்படின்னு நமக்கு இப்போ தெரிஞ்சு போச்சு. பின்னாடி சைடு எடுத்தனாலே நம்ம தெரிஞ்சிடும். இப்போ பின்னாடி பக்கம் வந்து நம்ம ஸ்க்ரூ போட்டு கீழே வந்து நம்ம நெட்டு போட்டுக்கலாம். கட்டிக்கோங்க. இப்போது இந்த சைடு வந்து திருப்பிட்டோம். ஒரு வாஷர், இந்த வாஷர் நீங்கள் போடுறதுனால வந்து இது தெர்மாக்கோல் இல்லைங்களா? ஸோ என்ன ஆகும்னா இது இது நீங்கள் அப்படியே டேரெக்டாக போட்டிங்கன்னா அங்கே ஹோல்ஸ் வந்து அப்படியே அந்த நெட்டு வந்து உள்ளே போக ஆரம்பிச்சிடும். ஸோ இந்த மாதிரி நம்ம வாஷர் வந்து நம்ம போட்டுட்டோம் அப்படின்னா நமக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. போட்டாச்சு, அப்படியே நம்ம உள்ளே இன்சர்ட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி வாஷர் போட்டு போட்டிங்க அப்படின்னா இந்த நெட்டு இந்த ஸ்க்ரூ வந்து உள்ளே போகாது. அதே மாதிரி நீங்கள் எல்லாத்துக்குமே வந்து நம்ம போட்டுக்கலாம். எல்லாத்துக்குமே வந்து ஒரு ஒரு வாஷர் போட்டு இந்த மாதிரி போட்டுக்கலாம்.
அடுத்து நம்ம ஒயர் கனெக்ஷன் பண்ண போகிறோம். முதல்ல வந்து ரெண்டு பக்கம் இருக்கிற ஹோல்டரை வந்து கனெக்ட் பண்ணிக்கோங்க. இந்த ரெண்டு ஒயர் இந்த மாதிரி கட் பண்ணி ஸோ இந்த ஹோல்டரையும் இந்த சைடு இருக்கிற ஹோல்டரையும் முதல்ல கனெக்ட் பண்ணிக்கோங்க. ஒரு ஹோல்டரோட கனெக்ஷன் முடிஞ்ச உடனே அடுத்து எண்டில் வர ஒயரை வந்து அடுத்த ஹோல்டரில் வந்து நம்ம கனெக்ட் பண்ணணும். பட் அதுக்கு முன்னாடி நம்ம வந்து இன்புட் கொடுக்கறதுக்காக இன்னொரு ஹோல்டர்லேருந்து ரெண்டு கனெக்ஷன் வந்து நம்ம வெளியே எடுக்க போகிறோம். அது எப்படின்னு இந்த வீடியோவில் பாருங்கள். இந்த கனெக்ஷன் ரொம்ப ஈஸி, கொஞ்சம் பொறுமையாக பார்த்தீங்க அப்படின்னா ஈஸியாக கனெக்ட் பண்ணிடலாம்.
இந்த ஹோல்டரில் கனெக்ட் பண்ணிடுங்க. அதில் வந்து இந்த ரெண்டு ஹோல்டரையும் ரெண்டு ஒயர் வச்சு கனெக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ இதுக்கு காமனாக நம்ம கனெக்ஷன் கொடுக்கறதுக்காக ரெண்டு இன்புட் ஒயர் வந்து எடுத்துக்கிறோம். இது வந்து நம்ம போர்டில் கனெக்ட் பண்ண போகிறோம். ஒயர் கனெக்ஷன் முடிஞ்ச உடனே நம்ம இந்த ஸ்க்ரூ போட்டு டைட் பண்ணிக்கலாம். ஏன்னா இது ஆடிட்டே இருக்கும். இது வந்து ஏன் வந்து ஃபேன் போடு ஃபேனை கனெக்ட் பண்ணுறதுக்கு முன்னாடியே நம்ம இதை கனெக்ட் பண்ணுறோம் அப்படின்னா நீங்கள் ஃபேனுக்கு அடியில் வந்து இந்த ஒயரை விட்டுடலாம். ஸோ அதுக்காக தான் இந்த ஃபேன் வந்து நிற்கணும் அப்படிங்கிறது. ஏன்னா இந்த ஃபேனை வந்து நம்ம இங்கே மேலே தான் நிற்க வைக்க போகிறோம். ஸோ அதுக்காக ஒரு வாஷர் வந்து போட்டுக்கோங்க. வாஷர் போட்டு நம்ம நெட்டு போட்டுக்கலாம். இப்போ இந்த பல்ப் வந்து நம்ம முன்னாடியே கனெக்ஷன் கொடுத்ததுனால இந்த ஒயர் வந்து நம்ம கீழே விட்டுக்கலாம், ஃபேனுக்கு கீழே. இது நல்லா டைட் பண்ணிக்கோங்க.
இந்த ஃபேன் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ ஹைட்டாக வைக்க முடியுமோ அவ்வளோ ஹைட்டாக வச்சுக்கோங்க. ஸோ ஃபேன் இங்கே வந்து மேலேயே நிற்கணுன்றதுக்காக தான் இந்த நெட்டு சப்போர்ட் வந்து நம்ம கொடுத்துருக்கோம். நம்ம அப்படியே வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். இதை ஃபிக்ஸ் பண்ணிட்டு நெட்டு போட்டுக்கோங்க. அடுத்து வந்து நம்ம போர்டு கனெக்ட் பண்ணிக்கலாம்.
இதை வந்து தெர்மோஸ்டாட்டர் டெம்பரேச்சர் கண்ட்ரோலர்.
ஸோ அதுவும் அதே மாதிரி தான். முடிஞ்சால் நீங்கள் வந்து ஸ்க்ரூ போட்டு ஃபஸ்ட் வந்து ஒரு ரெண்டே ரெண்டு ஸ்க்ரூ மட்டும் போடுங்க. அப்புறமா வேணால் மற்றதெல்லாம் போட்டுக்கலாம். மொத்தம் நாலு ஸ்க்ரூ போடுற மாதிரி இருக்கும் இந்த இடம். ஸோ போர்டு ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுத்து வந்து நம்ம கனெக்ஷன்ஸ் எப்படி பண்ணுறது அப்படின்றத பார்க்கலாம். இப்போ ஹோல்டர்லேருந்தும் அப்புறம் நம்ம ஃபேனை கனெக்ட் பண்ணுறதுக்கும் நம்ம வந்து இங்கே தான் வந்து ஒயர் கனெக்ஷன் மேலே எடுக்க போகிறோம். ஸோ அதனால இங்கே ஒரு ஹோல்ஸ் போட்டுக்கலாம். ஸோ இந்த ஒயர் கனெக்ஷன் வந்து நம்ம வெளியே எடுத்துக்கலாம். இது வந்து லைட்லேருந்து வர ஒயரு ப்ளஸ் ஃபேன்லேருந்து வர ஒயர்.
இந்த மஞ்சள் கலர் ஒயர் ரெண்டுமே வந்து கீழே ஹோல்டர்லேருந்து வர ஒயர்.
இதில் வந்து ஒரு ஒயரை நம்ம வந்து போர்டில் கனெக்ட் பண்ண போகிறோம். இன்னொரு ஒயர் வந்து மெயினுக்கு போக போகுது. இது ரெண்டுமே பார்த்தீங்கன்னா ஃபேன் ஒயர். ஸோ இது எப்படி கனெக்ஷன் பண்ணுறதை பற்றி பார்க்கலாம் வாங்க. ஸோ இந்த ரெண்டு ஒயர் பார்த்தீங்கன்னா லைட்லேருந்து வர ரெண்டு ஒயர், ஒரு ஒயர் வந்து நம்ம போர்டில் கனெக்ட் பண்ண போகிறோம். இன்னொரு ஒயர் பார்த்தீங்கன்னா இது வந்து மெயினுக்கு போக போகுது. ஸோ அதனால் நம்ம ஃபர்ஸ்ட் வந்து கட் பண்ணிட்டோம். அதனால் பெருசாக எடுத்துக்கிட்ட ஒரு ஜாயிண்ட் போட்டிருக்கோம். இந்த ரெண்டு ஃபேன் ஒயரும் பார்த்தீங்கன்னா நம்ம போர்டில் தான் கனெக்ட் பண்ண போகிறோம். எப்படி கனெக்ட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க.
இந்த மாதிரி ஒரு தட்டு எடுத்துக்கோங்க. இந்த தட்டு வந்து நீங்கள் எடுத்துக்கிறதுனா எடுத்துக்கலாம், இது ஒரு ஆப்ஷனல் தான். நீங்கள் அப்படியே எம்டியாக விட்டீங்க அப்படின்னா அந்த பட்டன் ப்ரெஸ் பண்ணுறது, அப்புறம் வந்து ஏதாவது தண்ணி படுறது, அந்த மாதிரி விஷயங்கள் நடக்குன்றதுக்காக மட்டும்தான் வந்து இந்த தட்டு. ஸோ இது நீங்கள் யூஸ் பண்ணுறதுனாலும் பண்ணிக்கலாம், பண்ணிக்கினா உங்களுக்கு வந்து சேஃபாக இருக்கும். ஸோ இதில் வந்து ஒரு மூணு ஹோல்ஸ் இந்த மாதிரி போட்டுக்கோங்க. டிஸ்பிளே ஆகிறதுக்கு இந்த இடத்துல டிஸ்பிளே ஆகிறதுக்கு இங்கே ஒரு ஹோல்ஸு. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா முதல்ல அந்த பவருக்கு வர ஒயரை வந்து வெளியே எடுத்துக்கோங்க. இதிலேருந்து இந்த தட்டுலேருந்து வெளியே விட்டு அடாப்டர் ஒயர் வந்து ஒரு ஹோல்ஸில் விட்டுக்கோங்க. இந்த அடாப்டர் எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து twelve volt twelve volt adapter இது. ஸோ இந்த அடாப்டர் எதுக்கு யூஸ் ஆகுதுன்னா ஃபேன் ஃபேனை வந்து ரன் பண்ணுறதுக்காக. ஏன்னா டேரெக்டாக நீங்கள் கனெக்ஷன் கொடுத்தீங்க அப்படின்னா ஃபேன் வந்து வெடிச்சிடும். நிறைய பேர் வந்து இந்த மாதிரி பண்ணுறாங்க. அதனால் நீங்கள் ஒரு அடாப்டர் வச்சு அந்த கரண்ட்டை வந்து கன்வெர்ட் பண்ணி டுவெல் வோல்ட்டாக கன்வெர்ட் பண்ணி தான் வந்து நீங்கள் ஃபேனுக்கு கனெக்ஷன் கொடுக்கணும். ஸோ அதுக்காக தான் இந்த அடாப்டர்.
அந்த டுவெல் வோல்ட் அடாப்டரில் பார்த்தீங்கன்னா ஒரு ஒயர் வந்து ஒயிட் கோட்டடில் வரும், இன்னொரு ஒயர் வந்து நார்மலாக வரும்.
இந்த ஒயிட் கோட் தெரியும்னு நினைக்கிறேன். இந்த சைடு வந்து ஒயிட் கோட் வராது. இந்த மாதிரி ஒயிட் கோட் வர்றது பார்த்தீங்கன்னா பாசிட்டிவ். இந்த மாதிரி ப்ளைனாக பிளாக்ல ஃபுல் பிளாக்ல வர்றது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து பாசி நெகட்டிவ். இது வந்து ஃபேன்லேருந்து வர ரெண்டு கனெக்ஷன். ஸோ நீங்கள் வந்து இந்த ஒயிட் கோட்டிங் வர பாசிட்டிவ் வந்து ரெட்டில் கனெக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ நார்மலாக வர அந்த நெகட்டிவ் பார்த்தீங்கன்னா ஃபேனோட நெகட்டிவ்ல பிளாக் கலர் ஒயரில் கனெக்ட் பண்ணிக்கோங்க. ஓகேவா? இப்போ இது வந்து பாசிட்டிவ் ஒயிட் கோட்டிங் ப்ளஸ் அந்த ரெட் கலர் ஒயர் ரெண்டுமே வந்து பாசிட்டிவ். இதில் பார்த்தீங்கன்னா இந்த போர்டில் நீங்கள் வந்து டுவெல் வோல்ட் ப்ளஸ் டுவெல் வோல்ட்டுன்னு ஒரு கனெக்ஷன் ஒரு இது இருக்கும். ஸோ அதில் நீங்கள் இந்த பாசிட்டிவ் எடுத்துகிட்டு போய் கனெக்ட் பண்ணிக்கோங்க. இந்த போர்டோட ஃபோட்டோ வந்து நான் உங்களுக்கு சைடில் கொடுக்குறேன், உங்களுக்கு அது கரெக்டாக அப்போ தான் தெரியும். டுவெல் வோல்ட்டில் வந்து நீங்கள் இதை முதல்ல கனெக்ட் பண்ணிக்கோங்க.
அந்த டுவெல் வோல்ட் அப்படிங்கிறது மூணாவதாக இருக்குது பாருங்கள்.
நெகட்டிவ் வந்து கிரவுண்டில் கொடுத்துருங்க. ஸோ அதிலே வந்து ஜிஎன்டி அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த டுவெல் வோல்ட்டுக்கு பக்கத்தில் லாஸ்ட்டாக இருக்கும். ஸோ அதில் கனெக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ அது ரெண்டுத்தையும் கனெக்ட் பண்ணதுக்கப்புறம் இந்த பல்போட ஒரு ஒயர் இருக்கு இல்லைங்களா? ஸோ பல்புலேருந்து வர ஒரு ஒயரை வந்து நீங்கள் இங்கே இருக்கிற கே ஒன் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஸோ கே ஒனில் எடுத்துகிட்டு போய் இதை கனெக்ட் பண்ணிடுங்க. அந்த பல்போட இன்னொரு ஒயர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதான் மெயினில் போகும், அதை நீங்கள் தனியாக எடுத்துக்கோங்க. தனியாக ஒரு பெரிய ஒயர் வந்து எடுத்துக்கோங்க. இந்த ஒயரையும் நம்ம ஆல்ரெடி பல்புலேருந்து ஒரு பெரிய ஒயர் எடுத்துருக்கோம் பார்த்தீங்களா? இது ரெண்டும் வந்து நமக்கு கனெக்ஷனுக்காக போக போகுது மெயினுக்கு. ஸோ இந்த ஒயரை உள்ளே எடுத்து இந்த ஒயரோட கனெக்ஷன் பார்த்தீங்கன்னா கே ஜீரோவில் கனெக்ட் பண்ணிக்கோங்க. மாற்றி எதுவும் கனெக்ட் பண்ணிங்கன்னா கொஞ்சம் போ போர்டே வந்து பேர்ன் ஆயிரும். உங்களுக்கு இதோட சர்க்கியூட்டை வந்து உங்களுக்கு சைடில் நான் கொடுக்குறேன். கே ஜீரோ ஒரு ஒயர், இது செப்பரேட்டாக நீங்கள் தனியாக எடுக்கிற ஒயரை வந்து கே ஜீரோவில் கனெக்ட் பண்ணிக்கோங்க.
நீங்கள் இந்த போர்டாண்ட கனெக்ட் பண்ணுற ஒயர் வந்து அந்த சின்ன சின்னதாக ஒரு ஒரு ஒயர்லாம் தனித்தனியாக வந்து பக்கத்தில் இருக்க ஒயர் கூட டச் ஆச்சு அப்படின்னா கூட உங்களுக்கு போர்டு வந்து பேர்ன் ஆயிரும். அதனால் கொஞ்சம் கரெக்டாக எல்லா ஒயரையும் உள்ளே கரெக்டாக சொருவி பண்ணுங்கள். இந்த சென்சாரை உள்ளே போடுறதுக்கு இன்னொரு ஹோல்ஸ் வந்து போட்டுக்கோங்க இதில் சைடில். இல்லை ஹோல்ஸ் போடுறது வந்து ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும், கொஞ்சம் மெதுவாக. ஸோ இந்த சென்சார் வந்து உள்ளே போட்டுக்கோங்க. மறுபடியும் ஒரு டைம் வந்து கனெக்ஷன் எப்படிலாம் பண்ணியிருக்கோம் அப்படின்றத சொல்கிறேன். இந்த ஒயர் பார்த்தீங்கன்னா பல்போட ஒரு ஒயர், பல்பு கீழே இருந்து பல் ஹோல்டர்லேருந்து ரெண்டு ஒயர் நம்ம எடுத்துகிட்டு வந்தோம் பார்த்தீங்களா. அந்த ரெண்டு ஒயரில் ஒரு ஒயரை வந்து ஃபஸ்ட் வந்து கே ஒனில் நம்ம இது கனெக்ஷன் பண்ணியிருக்கோம். ஸோ கே ஒனில் கனெக்ஷன் பண்ணியிருக்கோம். இன்னொரு பல்போட இன்னொரு ஒயரை வந்து நம்ம மெயின்காக தனியாக எடுத்துக்கிட்டோம், வெளியே எடுத்துக்கிட்டோம். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், தனியாக வந்து வெளியே எடுத்துகிட்டு இருக்கோம். அதே மாதிரி அடாப்டரோட பாசிட்டிவ் நெகட்டிவ் ஒயர், இப்போ கீழே ஃபேனுக்காக இது வந்து ஃபேனோட ஃபேனோட பாசிட்டிவும் அடாப்டரோட பாசிட்டிவும் ஒன்றா வந்து கனெக்ட் பண்ணி டுவெல் வோல்ட்டில் வந்து கனெக்ட் பண்ணுறோம். அதாவது போர்ட்லேருந்து தேர்டு, அதே மாதிரி அடாப்டரோட நெகட்டிவ் ப்ளஸ் கீழே இருக்கிற ஃபேனோட நெகட்டிவ், இது ரெண்டுத்தையுமே வந்து கிரவுண்ட் பண்ணி வச்சுருக்கோம்.
இன்னும் இந்த போர்டில் பார்த்தீங்கன்னா கே ஜீரோ மட்டும்தான் எதுவுமே கனெக்ட் பண்ணாமல் இருக்குது. ஸோ கே ஜீரோக்காக ஒரு நீட் ஒயர் ஒன்று எடுத்துப்போம். ஸோ கே ஜீரோவில் அந்த ஒயரை கனெக்ட் பண்ணிவிட்டு இப்போ ஹோல்டர்லேருந்து வர இன்னொரு ஒயரையும் இந்த கே ஜீரோவில் கனெக்ட் பண்ண ரெண்டு ஒயரையும் வந்து நம்ம மெயினில் ப்ளக்இன் பண்ண போகிறோம். போர்டோட கனெக்ஷன்ஸ் ஆல்மோஸ்ட் எல்லாமே முடிஞ்சுது.
பார்த்தீங்கன்னா ஆன் ஆயிடுச்சு. அதே மாதிரி போர்டும் வந்து ஒர்க் ஆகுது. கிட்ட வாங்க சார், இங்கே பாருங்கள், போர்டும் வந்து ஒர்க் ஆக ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நமக்கு இருக்கிற வேலை பார்த்தீங்கன்னா போர்டில் வந்து ப்ரோக்ராம் செட் பண்ணோம், அவ்வளோதான். போர்டுக்கு கனெக்ஷன்ஸ் வந்து நம்ம ப்ராப்பராக கொடுத்துட்டோம். இப்போ வந்து இந்த போர்டுக்கு வந்து நம்ம வேல்யூ செட் பண்ண போகிறோம். ஒரு சில போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா பி எயிட் வரைக்கும் இருக்கும். இந்த போர்டு பார்த்தீங்கன்னா பி சிக்ஸ், பி சிக்ஸே வந்து போதுமானது தான். ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் எவ்வளோ டெம்பரேச்சர் இருக்கணும் அப்படிங்கிறத முதல்ல நம்ம செட் பண்ணிக்கலாம். இப்போ ஆக்சுவல் டெம்பரேச்சர் இப்போ இருக்கிறது பார்த்தீங்கன்னா twenty seven point seven. So நம்ம எந்த எது வரைக்கும் வந்து டெம்பரேச்சர் போகணும் அப்படின்னு நம்ம செட் பண்ணோம் அப்படின்னா so thirty seven point five வரைக்கும் நமக்கு வந்து டெம்பரேச்சர் போகலாம். அது போச்சு அப்படின்னா அங்கே வந்து நமக்கு கட் ஆஃப் ஆகிற மாதிரி நம்ம வந்து செட் பண்ண போகிறோம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி செட் பண்ணியிருக்கு. நீங்கள் செட் பட்டனை ஒரே டைம் ப்ரெஸ் பண்ணீங்க அப்படின்னா ஸோ அதில் வேல்யூ வரும். அதில் நீங்கள் இன்க்ரீஸ் டிக்ரீஸ் இந்த மாதிரி பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி நமக்கு வந்து தேர்ட்டி செவன் பாயிண்ட் ஃபைவ் வந்து நம்ம செட் பண்ணணும். ஸோ அது பண்ணிவிட்டு நீங்கள் செட் பட்டன் அழுத்துனீங்க அப்படின்னா உங்களுக்கு செட் ஆயிரும் வேல்யூ. பாருங்கள், தேர்ட்டி செவன் பாயிண்ட் ஃபைவ். இப்போ இது பார்த்தீங்கன்னா actual temperature twenty seven point five. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா பி ஜீரோலேருந்து பி சிக்ஸ் வரைக்கும் வேல்யூ இருக்கும். இப்போ நம்ம வந்து பி ஜீரோவோட வேல்யூ வந்து நம்ம செட் பண்ண போகிறோம். இந்த செட் பட்டனை லாங் ப்ரெஸ் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அந்த பி ஜீரோ வந்து வரும். ஸோ லாங் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா பி ஜீரோ வருதுங்களா? ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ஹெச் சி அப்படின்ற மோடு வரும். சி பார்த்தீங்கன்னா கூல், ஹெச் பார்த்தீங்கன்னா ஹீட். ஸோ நம்ம ஹீட்டை தான் வந்து இங்கே கண்ட்ரோல் பண்ண போகிறோம். அதனால் நம்ம இங்கே வந்து ஹெச்சை வந்து நம்ம செட் பண்ணிக்கலாம். ஸோ பி ஜீரோட வேல்யூ வந்து ஹெச், மறுபடியும் செட் பட்டன் ஹெச் செட் பண்ணிட்டு செட் பட்டன் ப்ரெஸ் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அது வந்து ஓகே ஆகிடும்.
இந்த வேல்யூஸை எப்படி செட் பண்ணுறதுன்னு மறுபடியும் சொல்கிறேன் கேளுங்க. முதல்ல செட் பட்டனை லாங் ப்ரெஸ் பண்ணுங்கள். பி ஜீரோன்னு வந்து நிற்கும். அந்த பி ஜீரோவோட வேல்யூ தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறுபடியும் நீங்கள் செட் பட்டனை அழுத்தணும். அதில் என்ன வேல்யூ இருக்குன்னு பார்த்துட்டு நீங்கள் வால்யூம் இன்க்ரீஸ் டிக்ரீஸ் பட்டன் மாதிரி ஒன்று இருக்கும், அதை அட்ஜஸ்ட் பண்ணி நீங்கள் வேல்யூ செட் பண்ணிக்கலாம். இப்போ மறுபடியும் நீங்கள் வந்து பி ஒன்னோட வேல்யூ போகணும் அப்படின்னா மறுபடியும் செட் பட்டன் ப்ரெஸ் பண்ணீங்க அப்படின்னா பி ஜீரோவில் வந்து நிற்கும். அப்போ நீங்கள் வால்யூம் ரைஸ் பட்டன் அழுத்துனீங்க அப்படின்னா பி ஒன்னுக்கு போகும். அப்போ மறுபடியும் செட் பட்டன் அழுத்தும் போது பி ஒன்னோட வேல்யூ ஷோ ஆகும். அதில் நீங்கள் இன்க்ரீஸ் டிக்ரீஸ் பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கு என்னென்ன வேல்யூ செட் பண்ணணும் அப்படிங்கிறத அடுத்தடுத்து அப்படியே பார்த்துட்டே வரலாம் வாங்க.
P one, P two, P three, P four, P five, P six இந்த மாதிரி வருங்களா? ஸோ பி ஒன்னோட வேல்யூ. ஸோ மறுபடியும் செட் பட்டன் எடுத்தீங்கன்னா பாயிண்ட் சிக்ஸ். இந்த பாயிண்ட் சிக்ஸ் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா இப்போ தேர்ட்டி செவன் பாயிண்ட் ஃபைவ் வந்து நீங்கள் டெம்பரேச்சர் வந்து வச்சுருக்கீங்களா? ஸோ அதுலேருந்து எவ்வளோ கம்மியானால் மறுபடியும் வந்து இந்த போர்டு ஆன் ஆகணும், அதாவது லைட் வந்து ஆன் ஆகணும் அப்படிங்கிறது தான் வந்து இந்த பி ஒன்னோட வேல்யூ. ஸோ நான் இங்கே பார்த்தீங்கன்னா பாயிண்ட் ஃபைவ் வச்சுக்கிறேன். ஸோ பாயிண்ட் ஃபைவ் அப்படின்னா தேர்ட்டி செவன் பாயிண்ட் ஃபைவ் நம்ம செட் பண்ணியிருக்கோமா? தேர்ட்டி செவன் வந்தோடனே மறுபடியும் வந்து அந்த லைட்ஸ் எல்லாமே வந்து ஆன் ஆகிற மாதிரி நான் செட் பண்ணியிருக்கேன். இப்போ வந்து நம்ம பி டூவோட வேல்யூ வந்து நம்ம செட் பண்ணலாம். பி டூ பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி. ஸோ மேக்ஸிமம் டெம்பரேச்சர் எவ்வளோ போகும் அப்படிங்கிற மாதிரி அதை செட் பண்ண சொல்கிறாங்க. தெளிவான விளக்கம் வந்து யாரும் கொடுக்கல, நானுமே இந்த மாதிரி தான் செட் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ பி டூவோட வேல்யூ பார்த்தீங்கன்னா ஸோ நீங்கள் ஒரு ஃபார்ட்டி அந்த மாதிரி செட் பண்ணிக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா பி த்ரீ பி த்ரீ வந்து மைனஸ் தேர்ட்டி அந்த இதில் வந்து வச்சுக்கோங்க. சில பேருக்கு வந்து போர்டு வாங்கும்போது பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி ஃபார்ட்டி ஃபைவ் அந்த மாதிரி இருக்கும். இங்கே மைனஸ் தேர்ட்டியில் வந்து வச்சுக்கோங்க. So P four zero, P five zero, P six வந்து ஆஃப். ஸோ அவ்வளோதான் இந்த போர்டோட செட்டிங், அவ்வளோதான். இப்போ வந்து இன்குபேட்டர் நம்ம ஆன் பண்ணி பார்க்கலாம். ஸோ ஃபுல் செட்டப் எல்லாமே நம்ம பண்ணியாச்சு. ஸோ ப்ரோக்ராமும் பண்ணியாச்சு. இன்குபேட்டர் ரெடி. இங்கே பாருங்கள், ஃபேன், லைட்டு. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா நான் அறுபது வாட்ஸ் பல்ப் வந்து யூஸ் பண்ணியிருக்கேன். அதனால் டெம்பரேச்சர் இன்க்ரீஸ் ஆகிறது மட்டும் கொஞ்சம் பாருங்கள். சரி, அப்படியே கிட்ட வா. இங்கே பாருங்கள் எவ்வளோ ஃபாஸ்ட்டாக இன்க்ரீஸ் ஆகுதுன்னு மட்டும் பாருங்கள். தேர்ட்டி சிக்ஸ் பாயிண்ட் டூ இருக்கா, அப்படியே ஃபாஸ்ட்டாக ஏறுது பாருங்கள். ஸோ இந்த இன்குபேட்டருக்கு நீங்கள் ஃபிஃப்டீன் வாட்ஸ் ரெண்டோ அப்படின்னா ஃபார்ட்டி வாட்ஸ் ரெண்டோ வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். தேர்ட்டி செவன் பாயிண்ட் ஃபைவ் வந்த உடனே வந்து ஆஃப் ஆயிரும்.
கரெக்டாக லைட்ஸ் எல்லாமே வந்து தேர்ட்டி செவன் பாயிண்ட் ஃபைவ் வந்த உடனே ஆஃப் ஆகிடும். மறுபடியும் தேர்ட்டி செவன் ஒன்று வந்தோடனே ஆன் ஆகிடும் ஆட்டோமேட்டிக்காக. ஏன் அப்படி ஆகுது அப்படின்னா நம்ம மேக்ஸிமம் டெம்பரேச்சர் வந்து தேர்ட்டி செவன் பாயிண்ட் ஃபைவ் கொடுத்துருக்கோம். அதிலிருந்து பாயிண்ட் ஃபைவ் கம்மியான உடனே மறுபடியும் வந்து லைட்ஸ் ஆன் ஆகிற மாதிரி நம்ம வந்து செட் பண்ணியிருக்கோம். பி ஜீரோட வேல்யூ பாயிண்ட் ஃபைவ் செட் பண்ணோம் பார்த்தீங்களா, அதுக்காக தான் அது.
இது மெயினுக்கு ஒரு ஒயர் ஒரு கனெக்ஷன் எடுத்திருக்கோம், அடாப்டர் ஒரு கனெக்ஷன். ஸோ இப்போ இன்குபேட்டர் பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த தெர்மாக்கோல் பாக்ஸை சுற்றி ஒரு பத்துலேருந்து ஒரு பதினஞ்சு ஹோல்ஸ் வரைக்கும் நீங்கள் போட்டுக்கலாம். ஏன்னா ஏர் சர்க்குலேஷன் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக. இந்த அளவுக்கு இல்லை, இன்னும் கொஞ்சம் பெருசாக கூட நீங்கள் போடலாம்.
மேனுவல் இன்குபேட்டரில் வைக்கிற முட்டைங்களுக்கு இந்த மாதிரி ஏதாவது ஒரு குறியீடு போட்டுக்கோங்க. ஏன்னா நீங்கள் வந்து முட்டையை திருப்பி வைக்கும்போது நீங்கள் எந்த பக்கம் திருப்பி வைக்கிறீங்க அப்படிங்கிறது அடையாளம் தெரியும் அப்போ தான். ஸோ இந்த மாதிரி தான் குறியீடு போடணும்னு இல்லை, நீங்கள் உங்களுக்கு எப்படி தோணுதோ அந்த மாதிரி போட்டு வச்சுக்கோங்க, உங்களுக்கு அடையாளப்படுத்துகிற மாதிரி. கீழே காட்டன் துணி போட்டு இந்த மாதிரி லைனாக வந்து அடுக்கிக்கோங்க முட்டையை. இதில் வந்து நீங்கள் நூற்றி இருபத்தஞ்சிலேருந்து நூற்றி முப்பது முட்டை வரைக்கும் நீங்கள் வைக்கலாம் நாட்டுக்கோழி முட்டை. நீங்கள் இந்த முட்டையை வந்து ஒரு நாளைக்கு காலையில் ஒரு தடவை, நைட்டு ஒரு தடவை, முடிஞ்சால் மதியம் ஒரு தடவை, ஸோ மொத்தமாக ஒரு நாளைக்கு மூணு தடவை நீங்கள் திருப்பி விட்டிங்கன்னா போதும். அதிலே உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். நீங்கள் வந்து ஒரு நாளைக்கு ஆறு தடவை ஏழு தடவை திருப்பி விடணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. இந்த குறியீடு வந்து நான் சும்மா என்னோடய இதுக்காக நான் போட்டேன். நீங்கள் எந்த மாதிரி குறியீடு வேணால் போட்டு வச்சுக்கலாம், நீங்கள் டேட்டு கூட போட்டுக்கலாம்.
ஆட்டோமேட்டிக்குக்கும் மேனுவலுக்கும் இருக்கிற ஒரே வித்தியாசம் இது மட்டும்தான். இப்போ நீங்கள் சப்போஸ் நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக இன்குபேட்டர் செய்கிறீங்க அப்படின்னா இந்த முட்டையை ரொட்டேட் பண்ணுறதுக்கு ஒரு ட்ரே மாதிரி செஞ்சுட்டு ஒரு மோட்டரை வச்சு அதுவே ஆட்டோமேட்டிக்காக மாதிரி நீங்கள் வந்து செட் பண்ணிக்கலாம். நம்மளோட பழைய இன்குபேட்டர்ஸ்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். என்னோட இன்குபேட்டர்ஸ் எல்லாமே ஆட்டோமேட்டிக் தான். ஒரு பவுலில் வந்து தண்ணி வச்சிருங்க. இது வந்து டெய்லி செக் பண்ணுங்கள். இந்த தண்ணி குறைஞ்சிச்சு அப்படின்னா மறுபடியும் ஃபில் பண்ணி ஃபில் பண்ணி வச்சுட்டே இருங்க. சப்போஸ் சுத்தமாக தண்ணி இல்லாமல் ஸ்டேஜ் வந்துச்சு அப்படின்னா கோழி குஞ்சுங்க உள்ளே உருவாகிற கோழி குஞ்சுங்க எல்லாமே செத்து போயிடும். இதை வந்து நீங்கள் குஞ்சு பொரிக்கிற ஸ்டேஜில் என்ன பண்ணணும்னா இதில் வந்து ஏதோ மேலே நூல் சுற்றுறதோ இல்லை ஏதாவது வலை போடுறதோ அந்த மாதிரி பண்ணுங்கள். ஏன்னா இது பொரிக்கிற கோழி குஞ்சு இதில் விழுந்து வந்து சாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு ஒரு டூ டு த்ரீ டேஸ் வரைக்குமே வந்து பொரிச்ச உடனே இந்த கோழி குஞ்சு உள்ளே வச்சிருப்பீங்க. அப்போ என்ன ஆகும்னா அதுக்கு தண்ணி குடிக்கணும் அப்படின்ற இதுல வந்து அந்த தண்ணியில் விழுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. நிறைய குஞ்சுங்க அந்த மாதிரி செத்துரும். ஸோ குஞ்சுங்க பொரிக்கிற நேரத்தில் இந்த மாதிரி மேலே வலையோ இல்லை வந்து நூலோ சுற்றி விட்டு பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ரொம்ப சேஃபாக இருக்கும்.
என்கிட்ட ஆல்ரெடி நிறைய இன்குபேட்டர் இருக்குது, அதையே நான் யூஸ் பண்ணுறது இல்லை. ஏன்னா முட்டை நம்மக்கிட்ட கம்மியாக தான் கிடைக்குது. பட் இருந்தாலும் நிறைய பேர் கேட்டதுனால தான் மெட்டீரியல் வாங்கி நான் இன்குபேட்டர் மேக்கிங் வீடியோ போட்டேன். ஸோ இந்த இன்குபேட்டர் எனக்கு இப்போதைக்கு யூஸ் இல்லை, அதனால் இந்த இன்குபேட்டர் வந்து நான் கிவ் அவே பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணேன். ஸோ இந்த இன்குபேட்டர் உண்மையிலே யாருக்காவது யார் யூஸ் ஆகுறவங்களுக்கு கிடைச்சிச்சு அப்படின்னா நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன். எனக்கு தெரியும் இந்த இன்குபேட்டர் வந்து நிறைய பேருக்கு தேவைப்படும். பட் இருந்தாலும் இப்போ என்னால் ஒருத்தருக்கு தான் கொடுக்க முடியும். கண்டிப்பாக நான் அடுத்தடுத்து நிறைய கொடுக்கறதுக்கு ட்ரை பண்ணுறேன். கொஞ்சமாக கோழிங்களை வச்சுக்கிட்டு எப்படியாவது டெவலப் பண்ணணும்னு என்கிட்ட நிறைய பேர் வந்து கேட்குறாங்க. பட் அவங்க எல்லாருமே வந்து தாய் கோழிகளை வச்சுக்கிட்டு அதில் வந்து காப்பாற்றுறது ரொம்ப கஷ்டமாயிருது. இந்த மாதிரி இன்குபேட்டர் இருந்தால் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நிறைய பேர் வந்து கேட்டுட்ருக்காங்க. ஸோ அந்த மாதிரி சின்னதாக வச்சுக்கிட்டு எப்படியாவது டெவலப் பண்ணிடணும் அப்படின்னு ஏதாவது ஒன்று இன்ட்ரெஸ்ட்டாக செஞ்சுட்டு இருக்கிற யாருக்காவது ஒருத்தருக்கு தான் இந்த இன்குபேட்டர் போகணும்னு நான் நினைக்கிறேன். ஸோ நீங்களும் கோழிங்கெல்லாம் வச்சுருக்கீங்க, பெருசாக பண்ணலாம் கிடையாது பிரதர், நான் வீட்டில் தான் சும்மா கோழிங்க வளர்க்குறேன், பட் முட்டை எல்லாமே வேஸ்ட்டாக போகுது, அடை வைக்க முடியாமல், அடை வச்சாலும் பொரிச்சாலும் சரியாக வந்து காப்பாற்ற முடியல அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த லெஃப்ட் சைடில் தெரிகிற வீடியோ மாதிரி நீங்களும் ஒரு வீடியோ மேக் பண்ணிங்க. உங்களோட கோழிங்க கூட உங்கள் பண்ணையில் இருக்கிற மாதிரி ஒரு வீடியோ மேக் பண்ணி என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு வந்து அனுப்பி விடுங்க. தயவு செஞ்சு இந்த நம்பருக்கு யாரும் கால் பண்ணாதீங்க. இந்த நம்பருக்கு இன்கமிங் கால் வராது. வாட்ஸ்அப்பில் மட்டும் உங்களோட வீடியோவை அனுப்பி விடுங்க. முடிஞ்ச அளவு வீடியோ வந்து கொஞ்சம் நல்லா எடுத்து கொடுங்க.
எந்த வீடியோ நல்லா இருக்கோ அவங்களுக்கு இந்த இன்குபேட்டர் வந்து நான் கொடுக்குறேன். இந்த இன்குபேட்டர் கிவ் அவே பார்த்தீங்கன்னா வெறும் யங்ஸ்டர்ஸுக்கு மட்டும்தான். என்னடா ஒரு ஆயிரத்தி எட்நூறுரூவா இன்குபேட்டருக்கு இவ்வளோ பில்டப் பண்ணுறானே, இவ்வளோ பேசுகிறானே அப்படின்னு நினைக்காதீங்க. கண்டிப்பாக இதை கூட வாங்க முடியாத லெவலில் நிறைய பேர் வந்துருக்காங்க. ஒரு ஒரு கனவுகளோட எப்படியாவது ஒரு பண்ண ஸ்டார்ட் பண்ணிடணும் அப்படின்னு அவங்களுக்கு இந்த இன்குபேட்டர் ரொம்ப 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 யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இது ஒன்றோட நான் நிறுத்தணும் அப்படிங்கிற ஐடியா எனக்கு கிடையாது. கண்டிப்பாக என்னால் முடிஞ்ச அளவுக்கு இந்த மாதிரி கொடுக்க பார்க்குறேன் நான். அதனால் நீங்களும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த இன்குபேட்டர் தேவைப்பண்ணாலும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு யாராவது இந்த இன்குபேட்டர் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும், அவங்க ரொம்ப கஷ்டப்படுறாங்க இன்குபேட்டர் இல்லாமல் அப்படின்னு நினச்சிங்கன்னா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. ஸோ முடிஞ்ச அளவு உங்களோட கோழிங்க கூட இருக்கிற மாதிரி, உங்கள் கோழிங்களுக்கு வந்து நீங்கள் தீனி போடுற மாதிரியோ இல்லை கோழிங்க கூட வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி ஒரு நல்லா பார்க்குறதுக்கு நல்லா இருக்கிற மாதிரி ஒரு முப்பதுலேருந்து ஒரு நிமிஷம் வீடியோவாக வந்து நீங்கள் எடுத்து வாட்ஸ்அப் நம்பருக்கு வந்து ஷேர் பண்ணி விடுங்க. கிவ் அவேன்னொடனே நிறையா பேர் பண்ணுற மாதிரி யாருக்காவது தெரிஞ்சவங்களுக்கு கொடுப்பேன், இல்லை வேறு யாருக்காவது கொடுத்துட்டு மறுபடியும் ரிட்டர்ன் வாங்கிப்பேன் அப்படிலாம் கிடையாது. ஸோ உண்மையாகவே வந்து இதை நான் கிவ் அவே தான் பண்ண போகிறேன். யாருன்னே தெரியாதவங்களுக்கு தான் நான் கொடுக்க போகிறேன். தெரிஞ்ச சர்க்கிளுக்கு நான் கண்டிப்பாக நான் கொடுக்க மாட்டேன். ஸோ அதனால் யாருக்கு நான் கொடுக்குறேன், எப்போ கொடுக்குறேன், எந்த வீடியோ அவங்களோட வீடியோ வந்து எதை பார்த்து நான் உங்களுக்கு வந்து அதை கொடுக்க போகிறேன் அப்படிங்கிற எல்லா டீட்டெயிலுமே நான் வந்து ஒரு வீடியோவாக நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஸோ இது முழுக்க முழுக்க யாராவது ஒருத்தர் வந்து என்கரேஜ் பண்ணணும்னா ஏதாவது கொஞ்சம் அவங்க வந்து இம்ப்ரூவ் ஆகணும் அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக தான் கொடுக்குறது, விளம்பரத்துக்காகலாம் கிடையாது. ஸோ விளம்பரத்துக்காக நம்ம பண்ணுறோம் அப்படின்னா வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஸ்க்ரீன்ஷாட் அனுப்புங்க அப்படிலாம் கூட நம்ம சொல்லிட்டு போயிடலாம். பட் வந்து உண்மையாக தேவைப்படுறவங்களுக்கு கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நீங்கள் கோழிங்க கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதா இருக்கட்டும், ஃபுட்டு போடுற வீடியோ எல்லாம் வந்து நான் எடுத்து அனுப்ப சொல்கிறேன். ஸோ உங்களால் முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் நல்ல வீடியோவாக எடுத்து அனுப்பிவிடுங்க. வேறு யார் கோழி கூடயாவது வீடியோ எடுத்து அனுப்பாதீங்க, உங்களோட கோழி கூட இருக்கிற வீடியோவை மட்டும் அனுப்புங்க.
ஆல்ரெடி நம்மளே வந்து ஆட்டோமேட்டிக் இன்குபேட்டர்லாம் செஞ்சு நம்ம சேல் பண்ணிகிட்டு இருந்தோம். பட் இப்போது நமக்கு டைம் இல்லாத காரணத்தினால நம்மளால் வந்து இன்குபேட்டர் சேல் பண்ண முடியாது.
அதனால் நல்ல தரமான இன்குபேட்டர்ஸ் ரொம்ப கம்மியான விலையில் ஒரு வருஷம் வாரண்டியோட நம்ம கீர்த்திவாசர் வந்து பண்ணிகிட்ருக்காரு. அவர் பார்த்திங்கன்னா செங்கல்பட்டு டிஸ்ட்ரிக்டில் தான் இருக்கார். ஸோ நம்மளை மாதிரியே அவரும் வந்து ஒரு யங்ஸ்டர், நிறைய இந்த மாதிரி கோழி வளர்ப்பு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணியிருக்காரு. நம்மளை விட இன்னும் எக்ஸ்பீரியன்ஸான ஆள் கூட. ஏன்னா நிறைய நாட்டுக்கோழி வளர்ப்பு கிளாஸாக இருக்கட்டும், கால்நடை வளர்ப்பு கிளாஸ் எல்லாமே வந்து போயிருக்காரு. ஸோ நீங்கள் இன்குபேட்டர் வாங்குறது மட்டும் இல்லை, நீங்கள் முட்டை சம்மந்தப்பட்ட டவுட்ஸாக இருந்தாலும் சரி, இன்குபேட்டர் சம்மந்தப்பட்ட டவுட்ஸ், ஏன் கோழிக்கு என்னென்ன நோய் வரும், எந்தெந்த நேரத்தில் எந்தெந்த மாதிரி தீவனம் கொடுக்கணும், எந்தெந்த மாதிரி மருந்து கொடுக்கணும் இப்படிங்கிற எல்லா டீட்டெயில்ஸுமே கூட எந்த நேரத்தில் வேணால் நீங்கள் ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணி நீங்கள் கேட்டுக்கலாம். ஸோ எப்பயுமே வந்து அவர் உங்களுக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணுவார். அது மட்டும் இல்லாமல் நூற்றி இருபது முட்டை கெப்பாசிட்டியை வந்து ஆயிரத்தி எட்நூறுரூவாக்கு தமிழ்நாட்டில் வேறு யாராவது கொடுக்குறாங்களா அப்படிங்கிறது எனக்கு தெரியல. அது மட்டும் இல்லாமல் ஐம்பது முட்டை கெப்பாசிட்டியும் இவர் பண்ணிகிட்ருக்காரு. ஸோ நீங்கள் அமேசானில் சிம்பிளாக ஒரு எண்பது முட்டை எழுபது முட்டை வைக்கிறது பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவாக்கு மேலே வந்துடும். அவங்க வாரண்டியும் தரமாட்டாங்க யாருமே. ஸோ வே வாரண்டி ப்ளஸ் கம்மி ரேட்டில் இவர் மட்டும்தான் பண்ணிகிட்ருக்காரு. ஸோ உங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னா ஃபுல் சஜஷனோட எல்லாமே வந்து அவர்கிட்டயே நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ கடைசி வரைக்கும் முட்டையை வைக்கிறதுலேருந்து பொரிக்கிற வரைக்கும் எல்லாமே அவர் உங்களுக்கு கைட் பண்ணுவார். எல்லாத்துக்கும் மேலே ஹேச்சிங் ரிசல்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். ஏன்னா மேனுவலாக நீங்களாக திருப்பி விடுறது, ஸோ ஒரு ஆட்டோமேட்டிக்காக நம்புறதை விட இந்த மாதிரி மேனுவல் இன்குபேட்டர்ஸை வந்து நீங்கள் வச்சு நல்லா ஹேட்ச் பண்ணிக்கலாம். ஸ்டார்ட் அப் லெவலில் பண்ணுறவங்க இப்போ ஆட்டோமேட்டிக் இன்குபேட்டர் இருக்குன்னா குறைஞ்சபட்ச ரேட்டே வந்து எட்டாயிரரூவாலேருந்து பத்தாயிரரூவா ஆயிடுச்சு. ஸோ உங்களுக்கு இந்த மேனுவல் இன்குபேட்டர் ரொம்ப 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 யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க.